குக் வித் கோமாளி இது எத்தனாவது சீசன்? இன்னமும் அவங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் அழுக்கலை? நேயர்களே, உங்களை தான் கேட்குறேன். இது கடைசியில் கேட்க வேண்டிய கேள்வி நான் முதல்ல கேட்டுறேன். விஜய் டிவியில் நான் பெருசாக எதுலேயும் ஈர்ப்பு கிடையாது. பிக் பாஸ் ஒன்று, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி அதில் நான் எதுவுமே பார்க்குறது கிடையாது. குக் வித் கோமாளின்ட்டு எல்லாரும் பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க. ஆனால் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அதை பார்க்கணுன்னு விரும்பினதே இல்லை. அந்த நிகழ்ச்சியோட கண்டென்ட் என்னன்னு எனக்கு புரிய வருது. அதே மாதிரி வெளிநாடுகள்லேயும் நிறையா நிகழ்ச்சி நடக்குது, இந்திய அளவுலேயும் எல்லா இடத்துலையும் நடக்குதா. அதில் எனக்கு ஆர்வம் கிடையாது. சமைக்கிறாங்க, சமைக்கிறது நடுவில் காமெடி பண்ணிகிட்ருக்காங்க, அதை பார்த்து மக்கள் சிரிக்கிறாங்க. Very good. இதுக்குள்ளே இப்போ ஏதோ மணிமேகலைன்றவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. மணிமேகலை பற்றி எனக்கு ஒன்றும் சரியாக தெரியாது. அவங்க ஒருவேளை இந்த தடவை பிக் பாஸ்குள்ளே வந்தாங்கன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலகுறேன்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ்குள்ளே வந்தால் கூட நல்லா தான் இருக்கும். மணிமேகலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கு ஜீ தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும். விஜய் டிவியில் எனக்கு ஆர்வம் கிடையாது. ஜீ தமிழில் நான் இந்த ரெண்டு சொல்லியிருக்கேன், சூப்பர் இந்த சிங் பாடுற நிகழ்ச்சி, ஆடுற நிகழ்ச்சி ரெண்டும் நான் பார்ப்பேன் அப்படின்ட்டு. அங்கே அர்ச்சனா அங்கர், இங்கே வந்து பிரியங்கா. அப்போல்லாம் எனக்கு வந்து பிரியங்காவை பிடிக்கவே பிடிக்காது. அவங்க ரொம்ப ரெட்ட அர்த்தத்தில் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இங்கேயும் லைட்டாக அது நடக்கும். ஆனால் யார் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா பிரியங்கா தான் அதிகமாக பண்ணுற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் பிக் பாஸ்குள்ளே பிரியங்கா வராங்க, நான் பார்க்குறேன்.
போட்டிங்கன்னா நான் பாட்டுக்கு அமைதியாக சாப்பிட்டு போயிடுவேன். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
உண்மைக்கே நான் நல்லா கவனிக்க ஆரம்பிக்கிறேன். அங்கே எல்லாரும் இருக்காங்க, பாவனா இருக்காங்க, இந்த பா அந்த பொண்ணு பேர் என்ன, பாவனி, எல்லோரும் ஒரே நேரம் தானுங்க வர்றாங்க.
வாசனை வருது.
அவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் கட் காட்டுற அக்கறையாக இருக்கட்டும், அந்த ஒரு வளர்ந்த உள்ள வளர்ந்தவன் ஒருத்தன் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான் பாருங்க கூட, அந்த இதாக இருக்கட்டும். நிறைய நான் அந்த அந்த தாமரை தாமரை உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் நாடகங்கள் போட்டுக்கிட்டு இருந்தவங்க.
உங்களுக்கு எனக்கு பிரியங்கா பத்தி சொல்லவே தேவை கிடையாது.
அவங்க வந்து இந்த இதில் முதல் தடவையாக உள்ள நுழையிறாங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிரியங்கா சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ஸ்டார் விஜய்
சண்டேலாம் ரெண்டு பேர்த்துக்குள்ளே கிளைமாக்ஸில் நடக்குது. அதாவது பிக் பாஸில் ஒரு பாதி நாள் தாண்டின பிராட்டி கொஞ்சம் பிரியங்காவுக்கு தாமரையோட விஷயங்கள்லாம் பிடிக்காம போகுது, அப்படிலாம் போகுது.
சுடாதுன்னு நினைச்சு இறக்கி வைக்கவும் முடியாது, குளிருன்னு நினைச்சு தூக்கி ஊற்றவும் முடியாது. இந்த பொம்மை என்ன பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கே தெரியாது. இந்த வீட்ல நான் உங்களோட பெரிய பெரிய ஃபேன் ராஜு.
இருந்தாலும் அந்த அந்த நிகழ்ச்சியவே கலகலப்பாக ஆக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியங்காவாக தான் இருப்பாங்க.
சீலிங் பண்ணா டேபிள்
இல்லாத சேட்டையெல்லாம் கிடையாது, செய்யாத சேட்டையே கிடையாது அதில். இப்போ நம்ம அந்த
நான் என்ன பண்ணுவேன் எங்கள் அம்மா வரும்போது?
பாடகி சுசித்ரா சுசித்ரா சொல்கிறத நான் சில நேரம் கவனிக்கிறேன். சில நேரம் நியாயம் இருக்குது. எம்எஸ் அம்மா பாடல்களை கேட்குறத, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க அப்படின்னு சில அட்வைஸ் பண்ணாங்களே பாட்டு கேட்குறதுல, அது ஓகே, அது வரைக்கும் எனக்கு ஓகே. ஆனால் அவங்க பேசுகிற எல்லாமே உண்மை, நியாயமான விஷயம்லாம் என்னால் எடுத்துக்க முடியாது. இந்த இடத்துல அவங்க வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டு, பிரியங்காவை ரொம்ப இது பண்ணி போட்டிருக்காங்க. நான் பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்க்குறதே வந்து ஒருத்தவங்களோட அந்த நடத்தை எப்படி இருக்குது, அவங்களோட செயல்பாடு, அவங்க சிந்தனை எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கவனிக்கிறதான் பார்ப்பேன். அந்த மாதிரி நான் கவனித்து ஒருத்தவங்கள எனக்கு பிடிச்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இதை மாற்றிக்கிறக்கே வாய்ப்பு இல்லை. இப்போ போன தடவைக்கு முந்தின தடவை ஒருத்தர் ஜெயிச்சார், அறம் வெல்லும். பேர் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக மறந்து போயிடுச்சுன்னா, அவ்வளோ ஞாபகம் இருந்துச்சு, ஏன் மறந்து போச்சுன்னா அவர் சறுக்கிட்டார் ஒரு விஷயத்தில். அந்த விஷயத்தில் அவர் சறுக்காமல் இருந்தாருன்னா இந்நேரம் அறம் வெல்லும். அந்த அறம் மாற்றி வென்றுச்சு, சரிங்களா? அதாவது அவரை காலி பண்ணி விட்டுருச்சு. அதனால் பிரியங்காவை எனக்கு நான் நல்லா கவனித்ததில் அவங்க ஒன்றும் பெரிய வில்லத்தனமான ஆள்லாம் கிடையாது. அவங்களோட இயல்பே அதுதான், அவங்களோட இயல்பே அவ்வளவுதான். ஒருவேளை நான் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் நான் வந்து ரொம்ப துக்கமாக இருந்தேன்னா நல்ல குத்து பாட்டு ஒரு நாலஞ்சு பாட்டுக்கு செம்மையாக ஆட்டம் போட்டு அந்த மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவேன். ஜாலியாக இருக்கும்போது கூட நான் எனக்கு ஆடணும்னு தோணாது, ஆனால் ரொம்ப வருத்தமாக இருக்கும்போது தான் தோணும். அந்த மாதிரி நான் ஒரு தடவை சொல்லிகிட்டு இருந்தேன். அது மாதிரி அவங்க மனசுக்குள்ளே என்னெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ வயசாகிடுச்சு, இப்போ கணவனோடய சேர்ந்து வாழலை. எப்பயுமே கணவனோட சேர்ந்து வாழலைன்னா அதுக்கு ஏதாவது தப்பு தப்பாக அற்ப அர்த்தம் கற்பிக்கவே கூடாது. அது மாதிரி குழந்தை இல்லைன்னு அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்க சொந்த வாழ்க்கையில் அவங்க ஒரு பிரபல்யமான பெண்மணியாக இருக்காங்களே தவிர சொந்த வாழ்க்கை அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாம் ஆகலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி தேவையில்லாது. இவங்களும் ஆல்ரெடி அதான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஈகோ கிளாஷ் ஆகுது. மணிமேகலைன்றவங்களும் ஆங்கராக இருந்திருக்காங்களா, அதனால அவங்க அப்படி கொண்டு போகிறாங்க. ஆனால் மணிமேகலை இனிமேல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ரொம்ப தங்கத்திலே செஞ்சவ அப்படின்னு ஒரு ஒரு உருவத்தை ஒரு பிம்பத்தை மக்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு சர்க்கிள் வந்துச்சுன்னா இப்போ தலையில் தூக்கி வச்சுக்கிற அதே மக்கள் கீழே போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஓவர் பாப்புலாரிட்டி ஆகாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி தீர்த்துக்கணுமே தவிர இப்படி வந்து இதில் வந்து சமூக ஊடகங்களை வந்து பெருசாக ஏதோ மக்கள் தான் நீதிபதிகள்ன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு ஒன்றுமில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு இன்னொருத்தவங்களை தூத்திட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க. நாளைக்கு உங்கள் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும், ஆனால் அது வேறு மாதிரி திசை திருப்பப்படும். அப்போ நீங்கள் அப்போ நொந்துக்குருவீங்க பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஓஹோ நம்ம ஏற்கனவே ஒருத்தவங்களை மண்ணை வாரி தூத்திட்டு வந்திருக்கோம், அந்த மண்ணு தான் திருப்பி இப்போ நம்ம கண்ணில் விழுகுது அப்படின்னு சொல்லி புரியும்.
மணிமேகலையோட நிகழ்ச்சின்னு சொல்லிட்டு நான் எதுவும் பெருசாக பார்த்தல. ஆனால் அவங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு எதுலையா அப்படி கிராஸ் ஆவாங்க ஒன்றில். மற்றபடி எல்லாருமே ஆங்கரு, அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கணும். இப்போ அந்த நிறையா பேர் வாழ்க்கை பாழாயிருச்சுன்னு வேறு மணிமேகலை அவங்க சொல்லி இருந்திருக்காங்க. அவங்கவுங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தான் சின்ன திரைக்குள்ளே வராங்க. சினிமா தான் எல்லாரோட டார்கெட்டுமே. அவங்க சொன்னாலாம் வந்து ஒரு பொண்ணு நகைச்சுவை நிகழ்ச்சிக்கு ஏதோ வந்து காமெடிக்கு ஆள் தேர்ந்தெடுப்பாங்களா, அந்த நிகழ்ச்சியில் வந்த பொண்ணு கூட சினிமாவில் கோலமாவு கோகிலால நடிச்சிருக்கல அந்த பொண்ணு. அவங்களோட டார்கெட் அடுத்து சின்னத்திரை நாடகங்களில் நடிக்கிறாங்க. ஒரே விஷயத்தில் யாரும் உட்காந்துட்டு இருக்கிறதில்ல. எல்லாரோட கனவுமே வந்து சினிமா தான், சின்னத்திரை கிடையாது. சின்னத்திரை வந்து ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. அதில் வந்து நுழைஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம மக்களால் அறியப்படுவோம். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு துருப்புச்சீட்டாக தான் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர சின்னத்திரையிலேயே குத்த வச்சு உட்காரணும்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. வாய்ப்பே இல்லாதவங்க தான் வேறு வழி இல்லாமல் அதிலே கிடக்குறாங்களே தவிர மற்றபடி எல்லோரும் பெரிய திரைக்கு போகிறது அவங்களோட நிஜமான கனவாக இருக்குது. அதனால் இவங்க வாழ்க்கை பாழாயிருச்சு, அவங்க வாழ்க்கை இன்றைக்கி என்னப்பா நான் பிக் பாஸில் பார்த்த வரைக்கும் பிக் பாஸில் ஓரளவுக்கு அவங்க உண்மையாக தானேங்க இருக்க முடியும். அவங்க யாருன்னு தெரிய போய் தானே நம்ம திட்டுறோம் எல்லாம் பண்ணுறோம். ஆ ஒம்பது மணி ஆயிடுச்சா? சரி, நம்ம பங்கு சொல்லி வைப்போம். சுசித்ராலாம் என்னத்தையோ சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. சுசித்ரா விஐபி, ஆனால் சாமானிய மனுஷங்களோட பேச்சும் வேணும். வெறுமனே அப்படி விஐபியாக பேசிகிட்டே போனால் சாமானியவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியணும்ல. அதுக்கு தான் நானும் சரி நம்ம பங்குக்கு லைவில் பேசுனா அப்படியே அது வந்து க அப்படியே ஒரு ஓரமாக இருட்டுக்குள்ளே கிடக்கிற மாதிரி கிடந்தது. அதனால் சரி ஒரு வீடியோவாகவே போட்டுருவோம். நம்ம ஓட்டு எப்பயும் பிரியங்காக்கு தாங்க. அதுக்காண்டி மணிமேகலை நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இப்படி தேவையில்லாத அவதூறு இப்படி அதாவது ஓவராக ஓவராக பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற வயிற்றுச்செல்லாம் மொத்தமாக கொட்டும்போது நாளைக்கு திருப்பி அது வரும். நீங்கள் மண்ணை வாரி ஒருத்தவங்க மேலே தூத்துனீங்கன்னா அந்த அந்த மண் திருப்பி காற்றுல நம்ம கண்ணில் வந்து விழுகும். அப்போ அந்த உறுத்தலையும் வலியும் தாங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சுடாதுன்னு நினச்சிட்டு இறக்கி வைக்கவும் முடியாது, குளிருன்னு நினச்சி தூக்கி ஊற்றவும் முடியாது. இந்த பொம்மை என்ன பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கே தெரியாது.